சர்வதேச உலக மகளிர் தினத்தை கொண்டாடும் விதத்தில் தாராபுரம் நீதிமன்ற வளாகத்தில் வட்ட சட்டப்பணிகள் குழு சார்பாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், வில்லுப்பாட்டு, கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி, நீதிபதிகள் பங்கேற்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சர்வதேச உலக மகளிர் தினத்தை கொண்டாடும் விதத்தில் தாராபுரம் வட்ட சட்டப்பணிகள் குழு மற்றும் தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக கோலப் போட்டி, பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், வில்லுப்பாட்டு, கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது.
படிக்காத முட்டாள்.
கும்மியடி பெண்ணே கும்மியடி.
மேகவானிலே வெள்ளியோடைகள் வீசுகின்றதே என்ன ஜாடை.
தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் வழக்கறிஞர் கலை செழியன், செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் ஆகியோர்களின் தலைமையில் வட்ட சட்ட பணியில் குழு தலைவர் மற்றும் சார்பு நீதிபதி தர்மபிரபு, குற்றவியல் நீதிபதி பாபு ஆகியோர்களின் முன்னிலையில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கோலப் போட்டி, வில்லு போட்டி, குழு நடனம், பாரம்பரிய கும்மியாட்டம் மற்றும் குழந்தைகளுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று இறுதியாக போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் சான்றிதழும் நீதிபதிகள் முன்னிலையில் வழங்கப்பட்டன. மேலும் மகளிர் தினத்தை முன்னிட்டு புதிதாக மகளிர் வழக்கறிஞர் அறை நீதிபதிகள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மூத்த வழக்கறிஞர்கள், பெண் வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள், பணியாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.